அப்படின்ற ஒரு ஆப், அதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சினிமா துறைக்கு ஒரு வேண்டுகோள் ஒன்று வைக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தா, oyo அப்படின்றது ஒரு ஆப். ரித்தேஷ் அகர்வால் அப்படின்ற ஒரு சின்ன இளைஞர் வந்துட்டு ஹரியானாவை சேர்ந்த ஒரு நபர். அவர் தான் இந்த ஆப்பை உருவாக்குறாரு. என்ன ஆப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம எல்லாம் சில சந்தர்ப்பங்களில் வெளியில போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ ஹோட்டலில் போயிட்டு நம்ம ரூம் எடுத்து தங்கும் போது அங்கே நம்ம ரெஃப்ரெஷ் ஆகணும். இப்போ ஒரு கோயிலுக்கே போகிறோன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் இருந்தால் போதும், நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அப்படின்ற தருணத்தில் நம்ம ஒரு ரூம் எடுக்கும்போது ஒரு அந்த சொல்லுவாங்க ஹோட்டலில், இல்லை நீங்கள் 12 ஹவர்ஸ்க்கான அமௌண்ட் பே பண்ணணும், இல்லை 24 ஹவர்ஸ்க்கான அமௌண்ட்டை பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி ஒரு ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த ஆப்பை கொண்டு வரார். இதில் வந்து நம்ம சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி ஆன் your own, அதுதான் அதனோட டெஃபினேஷன். என்னன்னா, உங்க சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க புக் பண்ணிக்கலாம். 1 மணி நேரமா 2 மணி நேரமா எப்படினாலும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. கல்யாணம் ஆகாதவங்க யாருனாலும் போகலாம். ஏன்னா கல்யாணம் ஆகாத அண்ணன் தங்கை போகலாம், ஃப்ரெண்ட்ஸுங்க போகலாம். அதனால அது தவறு என்று சொல்ல முடியாது. ஆனா அதை என்ன பண்றாங்க அப்படின்னா, அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, அது நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அவர் வந்து இந்தியால வந்து யங்ஸ்டர்ஸ்ல நம்பர் 1 பணக்காரரா இருக்காரு. இந்தியால மட்டும் 300 ஹோட்டல் வந்து டைப் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு சின்ன வயசுல 19 வயசுல வந்துட்டு ஸ்கூலை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு இந்த தொழிலை அவர் வந்துட்டு இது பண்ண இந்த ஆப்பை வந்துட்டு அவர் பண்றாரு. நிறைய வரவேற்பு இருக்கு, நிறைய சம்பாரிச்சிருக்காரு. நம்ம ஒரு இந்தியனா வந்துட்டு இதை வந்து பெருமைப்படணும், நான் இல்லைன்னு சொல்லலை. இதுல ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் எதுக்கு வருத்தப்படுறேன் அப்படின்னு சொன்னா, இதுல வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அதை பயன்படுத்துறாங்களாம். நிறைய பேர் அதனால ஒரு ஒரு பாதிக்கப்பட்டும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்திருக்கேன். என்னன்னா, 18 வயசுக்கு மேல உள்ளவங்க ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல சட்டம் இருந்தாலும் கூட நம்ம கலாச்சாரத்துக்கு அது சீர்கேடு தானே. அதுக்காக தான் இங்க பேச வந்திருக்கேன் நான். சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு. தயவு செஞ்சு நல்ல படங்களை எடுங்க. நம்மளோட கலாச்சாரத்தை அவங்களுக்கு ஞாபகப்படுத்துங்க. யாரும் மறக்கல. ஒரு சிலருங்க வந்துட்டு அதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க, மேற்கோள் காட்டி சொல்றாங்க. மேலை நாடுகள்லாம் அப்படி இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு எல்லாத்துலயும் வளர்ச்சி அடைஞ்சவங்க, அவங்கெல்லாம் அப்படிதானே இருக்காங்க, இதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. நமக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு. ஒரு முறை வந்துட்டு அறிஞர் அண்ணா வந்து டெல்லிக்கு போயிட்டு திரும்ப பிரதமரை சந்திச்சுட்டு திரும்ப வந்துட்டு இருக்காரு ஏர்போர்ட்ல. அப்ப பத்திரிகையாளர்கள் எல்லாமே சூழ்ந்துட்டாங்க. அப்ப இந்திக்கு எதிரான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து எல்லாரும் சூழ்ந்து கேக்குறாங்க, நீங்க ஏன் இந்தியை எதிர்க்கிறீங்க? இந்தியாலேயே வந்துட்டு பெரும்பான்மையான மக்கள் வந்து பேசக்கூடிய மொழி வந்து ஹிந்தி தானே. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எலெக்ஷன் எடுத்துக்கோங்கள, போட்டியாளர்கள் போட்டியிடுறாங்க, யாருக்கு ஓட்டு அதிகமாக கிடைக்கிறதோ அவர்கள் தானே ஜெயிச்சாருங்க, ஜெயிப்பாங்க. அப்ப குறைவா ஓட்டு வாங்கினவங்க வந்து தோற்கடிக்க தானே படுவார்கள். அப்ப நம்ம எலெக்ஷன்ல எல்லாம் அதை நம்ம எடுத்துக்கிறோம்ல. அப்போ வந்துட்டு யாரு மக்கள் வந்து கொஞ்சமா பேசுற மொழிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க கூடாது, நிறைய மக்கள் பேசுற மொழிக்கு தானே இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அப்படின்றப்ப நீங்க ஹிந்தியை வந்து ஏத்துக்க தானே செய்யணும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப நம்மளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? நம்ம அந்த இடத்துல இருந்திருந்தோம்னா அவங்க சொல்ற கேள்வி கரெக்ட் தானே, ஆமா அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம், யோசிச்சிருப்போம் பதில் சொல்றதுக்கு. அண்ணா என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம நாட்டோட தேசிய பறவை எது? மயில். எண்ணிக்கையில குறைவாக இருக்குது. காக்கை, காக்கை வந்துட்டு நம்ம உலகத்துல வந்து ஜாஸ்தியா இருக்கு. அதிகமான எண்ணிக்கையில காக்கை இருக்குது என்பதற்காக காக்கைய தேசிய பறவையா வைக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. இங்கதான் நம்ம யோசிக்கணும். பணக்கார நாடு, ஃபாரினர்ஸ்ல பண்றாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒன்னா வாழ்றாங்க அப்படின்னா அதை நம்ம மேற்கோள் காட்ட முடியாது. நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. உலக நாடுகள் அனைத்தையும் திரும்பி பார்க்க வைப்பது நம்மளோட பண்பாடு மட்டும்தான், அதை மறந்துடக்கூடாது. இதை யாரு கரெக்டா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா நான் சினிமா துறை கிட்ட தான் நான் சொல்லுவேன். நான் உங்ககிட்ட பணிஞ்சு கேட்கிறேன், நான் நல்ல கருத்துக்களை கொடுங்க, நல்ல கருத்து உள்ள படத்தை கொடுங்க. கருத்து உள்ள படம் இருக்கு, குறைவான எண்ணிக்கையில இருக்குன்றதுதான் என்னோட வாதம். ஒரு பாட்டு எடுத்துக்கோங்க, அந்த காலத்துல இருந்த மாதிரி இருக்க இந்த அதாவது நமக்கு ஏதாவது ஒரு மைண்ட் டென்ஷனா இருக்கு அப்படின்றப்போ நம்ம இசை வந்து நம்ம வாழ்க்கையோட பின்னி பிணைந்தது. இசையை கேட்காம நம்மளால இருக்க முடியாது. எங்க இப்ப இசை இசையா இருக்கு? கொஞ்சம் யோசிங்க. அந்த காலத்துல பாட்டெல்லாம் எப்படி இருக்கும்? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு, நான் பாட போறேன்னு நினைக்கிறேன். எனக்கு பாட்டு வராது ஆக்சுவலா, ட்ரை பண்ணலாம் வேணா. என்னன்னா, ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, அந்த பாட்டுலயே வந்துட்டு ஒன்னா சேர்ந்துக்கிறாங்க. அது வந்து பழைய சிவாஜியோட படம். அவரு சிவாஜியும் வந்துட்டு சாவித்திரியும் அண்ணன் தங்கை, அது நான் சொல்ல மறந்துட்டேன். அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கையா நடிச்சிருப்பாங்க. பாசமலர் அந்த படம் பேரு. அந்த படம் நடித்ததற்கு பிறகு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் அவங்க கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இனிமே நீங்கள் இருவரும் கணவன் மனைவியாக நடிக்க கூடாது, காதலர்களாக நடிக்க கூடாது அப்படின்னு. அப்ப அந்த படத்தோட அவங்க அவ்வளவு ஒன்றி போயிட்டாங்க. அதுதானே உண்மை.
காந்திஜி இருக்காரு, சின்ன வயசுல வந்துட்டு அரிச்சந்திர நாடகத்தை பாக்குறாரு. பார்க்கும்போது இப்படி ஒரு மனுஷன் இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு, அரிச்சந்திர கதை நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை பார்த்துட்டு தான் காந்திஜி இனிமே நானும் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதத்தை எடுக்கிறாரு. அவர் எடுத்ததன் விளைவாக சாதாரண காந்திஜியாக இருந்த ஒரு மனிதர் மகாத்மாவாக உயர்கிறார். அப்ப எந்த அளவுக்கு அந்த கலைத்துறையோட முக்கியத்துவம் இருக்கு பாருங்க. நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்கீங்க. ஒரு ஒரு கருத்து சொல்றதுக்கு முன்னாடியும் அது சமுதாயத்துக்கு கொண்டு போய் நீங்க சேர்க்கிறீங்க. வஉசி சிதம்பரனாரை நம்ம பார்த்ததில்ல, கப்பலோட்டிய தமிழரை நம்ம பார்த்ததில்ல. சிவாஜி அவர்கள் மூலமாக காண்பித்தீர்கள் நீங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனை நாங்க பார்த்ததில்ல, அவர் மூலமாக நீங்க காண்பித்தீங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட சினிமா துறை இப்ப போச்சு. எங்க போச்சு இசை, எங்க போச்சு கதைகள்? என்ன கதை? கொலை பண்றது, கொள்ளை அடிக்கிறது, இதையேவா காட்டுவாங்க? ஒரு தப்பு நடந்துட்டு இருக்கு, கண்டுக்காம போயிட்டு இருக்காங்க. ஒரு படத்துல சொல்றாங்க ஒரு வசனம் என்ன அப்படின்னா, உலகத்திலேயே யார் எந்த இனத்தை யார் அடிச்சாலும் கேட்பாங்க, தமிழன் ஒருவனை தான் அடிக்கும் போது தமிழன் வேடிக்கை பார்ப்பான் அப்படின்னு யார் சொன்னாங்க? அப்படி இருந்திருந்தா ஜல்லிக்கட்டுல நம்ம வின் பண்ணிருப்போமா? நெகட்டிவா சொல்லக்கூடாது. எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்றதுக்காக எல்லாரும் தப்பாயிடாது. சரி, அப்படி நெகட்டிவா இருந்தாலும் திருத்த வேண்டியது உங்களோட பொறுப்பு. அந்த இடத்துல நீங்க இருக்கீங்க. அதான் சொல்றேன். எத்தனை எத்தனை ஒரு வாலி அவர்கள் ஒரு அரங்கத்துல பேசும்போது வந்துட்டு ஒரு ஒரு விஷயத்த பதிவு செய்யறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, எம்ஜிஆருக்கு வந்துட்டு ஒரு படத்துல பாட்டு எழுதிட்டு இருக்காராம். அவர் வந்துட்டு ஒரு லைன் வந்துட்டு கேட்ச் பண்ணிட்டாரு, இன்னொரு லைன் வந்துட்டு அவருக்கு தெரியல. எதையும் நான் அளவோடு ரசிப்பவன் அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் லைன் எழுதிட்டாரு. ரெண்டாவது லைன் எழுதுறதுக்கு அவருக்கு தெரியல, யோசிச்சுட்டே இருக்காராம். வெத்தலை பாக்கெல்லாம் போட்டு கண்ணை எல்லாம் செவந்துருச்சான், என்ன அடுத்த லைன் போடுறது போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல கலைஞர் வராராம். வந்துட்டு என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி எம்ஜிஆருக்கு பாட்டு எழுதுறேன், நான் அளவோடு ரசிப்பவன் அப்படின்னு ஒரு லைனை போட்டுட்டேன், அடுத்த லைன் என்ன எழுதுறதுன்னு எனக்கு தெரியல, யோசிக்கிறேன் அப்படின்றாரா. அவரு டக்குன்னு சொன்னாரா, எதையும் அளவின்றி கொடுப்பவன் அப்படின்னு அடுத்த லைனை போடு அப்படின்னாரு. போட்டாராம். பாட்டு பயங்கர ஹிட். ஒரு தடவை வந்துட்டு ஒரு சந்தர்ப்பத்துல வந்து வாலி எம்ஜிஆர் சந்திக்கிறாரா, கட்டி அணைச்சி முத்தம் கொடுக்கறாரா. எதுக்கு இந்த முத்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னை பார்த்து நீங்க அளவில்லாத கொடுப்பவன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, முத்தத்தை கலைஞர் கொடுங்க, அவர் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் ஏன் சொல்ல வரேன்னா, எம்ஜிஆர் வந்து அந்த கதாபாத்திரத்தோடு ஒன்றிட்டாரு. அது வந்து ஒரு படத்துல ஒரு ஹீரோவுக்கான எழுதப்பட்ட ஒரு வசனம்னு அவர் நினைக்கல, தனக்கான ஒரு வசனம் அப்படின்னு அவர் நினைத்து கொண்டதின் வெளிப்பாடுதான் அந்த முத்தம்.
அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இப்போ உள்ளவங்க ஏதாவது ஒரு இன்டர்வியூல கேட்கும்போது கேட்குறாங்க, நீங்க அந்த ரோல் இப்படி பண்ணிருக்கீங்களே, அப்ப நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, அது அந்த படத்துல என்னோட கேரக்டர், அது அதை தான் நான் பண்ணேன் அப்படின்றாங்க. தனக்குன்னு அதை எடுத்துக்கல. சமுதாயத்தோட பொறுப்புல நீங்க இருக்கீங்க, ஒரு கருத்தை நீங்க கொடுக்குறீங்க, அப்ப எப்படி உங்களுக்கு அது பொறுப்பு இல்லாம போகும்? தயவு கூர்ந்து நான் சொல்றேன், நல்ல கருத்துக்களை கொடுங்க. அதுக்காக தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்கீங்க. இப்போ வரதுல எனக்கு என்ன மிகப்பெரிய ஒரு வருத்தம் அப்படின்னு சொன்னா, நடைமுறை தமிழ்ல இல்ல. வர படங்கள் எல்லாம் பாருங்க, என்ன தமிழ் அது? என்ன அப்படின்னு கேக்குறது இன்னா அப்படின்னு கேக்குறீங்க. அது அப்படியே அந்த வார்த்தையை அப்படியே மாறிடுமோன்னு ஒரு பயம் வருது. சர்வே பிரகாரம் உலகத்துல அழியக்கூடிய மொழிகள்ல தமிழும் ஒன்னா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது நடக்காது. எல்லாருக்கும் முன்னாடி வேணா தெரியாம இப்ப நம்ம ஒரு இந்த இது பேசுறதுனால தமிழ் அழிஞ்சிட போகுமா அப்படின்னு நினைக்கலாம். இப்ப எல்லாருக்கும் தெரியுது, ஓ இப்படியா இதனோட நிலைமை, இனிமே நம்ம விடக்கூடாதுடா, நம்ம தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்தினதான் ஜல்லிக்கட்டு. அதுல எல்லாரும் போய் உட்காந்து இப்ப சொல்றாங்களே இது வந்து கலாச்சார சீர்கேடு இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம ஜல்லிக்கட்டு அப்போ நம்ம அதை நினைச்சு எவ்வளவு பெருமைப்படணும். யாருன்னே தெரியாது, ஆனா எல்லாரும் தமிழன் தமிழச்சி, அங்க வந்து இருக்கிறவங்க எல்லாருமே என் அண்ணன் தங்கச்சி, வந்திருக்க கேர்ள்ஸ் எல்லாமே என்னோட தங்கச்சி அக்கா அப்படின்னு சொல்லி பாதுகாத்துக்கிட்டாங்க இல்ல நம்ம இளைஞர்கள் எல்லாம். நம்ம இல்லைன்னு மறுக்க முடியுமா? அந்த சமுதாயத்துல இருக்கும் நல்ல விஷயங்களை தயவு செஞ்சு காட்டுங்க. ஊடகங்களுக்கு நான் சொல்றேன், ஒரு கெட்ட விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கீங்க, சரி சொல்லுங்க. நீங்க பாருங்க, நிறைய விஷயத்துல நிறைய இடத்துல நல்லது நடக்குது, அதெல்லாம் போய் தேடி தேடி புடிச்சு போடுங்க. வந்து இந்த இடத்துல இவங்க தர்மம் பண்றாங்க, இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்த தட்டி கேட்டாங்க, இவரு இத்தனை பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் தெரியாம நடந்துட்டே இருக்கு. ஆனா நீங்க சொல்றீங்க அந்த மாதிரி விஷயங்கள் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் நாங்க போட மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நீங்க வந்து கேட்டீங்களா? ஒரு ஒருத்தவங்கள்ட்டையும் சர்வே கேட்டீங்களா? ஒரு ஒரு ஆண்மகனும் அம்மாவுக்கு பிள்ளையாக இருக்கிறாள், தங்கச்சிக்கு அண்ணனாக இருக்கிறான், அக்காவுக்கு தம்பியாக இருக்கிறான். யாரும் இந்த மாதிரி ஒரு சீர்கேட்டை, இந்த மாதிரி ஒரு சினிமாவில இந்த மாதிரி ஒரு தவறான கருத்துக்களை கொடுக்கறத யாருமே விரும்ப மாட்டாங்க. நீங்க எல்லாமே அப்படி எடுக்கிறீங்கன்னு நான் சொல்ல வரல. அதாவது மெஜாரிட்டி ஆஃப் the படம் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கு, கருத்துக்கள் கம்மியா வருதுன்னு நான் சொல்ல வரேன், வேற ஒண்ணும் சொல்ல வரல. இசையை இப்ப உள்ள இசையை கேட்க கொஞ்சம் முடியல, இதுதான் என்னோட கருத்து.
பழைய பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு. அந்த மாதிரி இப்ப வருதா பாருங்க. ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டுலயே வந்துட்டு அந்த ரீசன்லாம் கேட்டுட்டு ஒன்னா சேர்ந்துக்கிறாங்க. அது என்ன பாட்டுன்னு இப்ப பார்க்கலாம். பயந்துடாதீங்க, எல்லாரும் ஆஃப் பண்ணிட்டு போயிடாதீங்க. அது வந்துட்டு நான் படிக்க தான் போறேன், எனக்கு பாட தெரியாது ஆக்சுவலா, அது எனக்கு வராது. என்னன்னா, வளர்ந்த கதை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மா சொல்றாங்க, குடும்ப கலை போதும் என்றே கூறடா கண்ணா, கூட இந்த கலைகள் வேறு, இந்த கலைகள் வேறு ஏதடா கண்ணா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, காதலித்த பெண்ணை இங்கு காணுமே கண்ணா, அந்த தாலி கட்டியவள் மாறிவிட்டால் ஏனடா கண்ணா. காதலித்த பொண்ணு அப்ப லவ் பண்ண மாதிரி இல்ல, இப்ப மாறிட்டா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, அந்த காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணா, அந்த காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணா, அன்று கண்ணை மூடி கொண்டிருந்தார் ஏனடா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, தயவு செஞ்சு இசைத்துறையினர் என்னை மன்னிக்கவும் இந்த ஒரு ரிஸ்க் எடுத்ததுக்கு. ஆக்சுவலி இது ரொம்ப ஒரு அருமையான பாட்டு, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது இந்த மாதிரி தமிழ்ல நிறைய பாடல்கள் இருக்கு. அந்த காலத்துல ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு பாட்டு இருக்கு. இந்திரம் வந்தது சந்திரம் வந்தது இந்த சினிமாதான், எம்ஜிஆர் வந்தது என்டிஆர் வந்தது இந்த சினிமாதான், கலை வளர்ந்தது இங்கேதான், காதல் சொன்னது இங்கேதான், கலை வளர்ந்தது இங்கேதான், காதல் சொன்னது இங்கேதான், கட்சி வளர்ந்தது ஆட்சி பிடிச்சது இந்த சினிமாதான், அமெரிக்காவில ஆட்சி பிடிச்சது இந்த சினிமா தான். பாடல்கள்லயே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. நீங்க உங்களை பார்த்து தான் எல்லாரும் கத்துக்கிறோம். நிறைய விஷயங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. இனியும் நல்ல நல்ல படங்களை கொடுப்பீங்கன்னு நாங்க காத்துட்டு இருக்கோம். இந்த பாட்டுல அப்புறம் என்ன முடிவுன்றதை நான் உங்களுக்கு சொல்லலை, இல்லை சொல்றேன். இது ஆக்சுவலா எனக்கு தெரியாது, நான் கொஞ்சம் எழுதி தான் வச்சிருக்கேன். இது என்ன சொல்றாங்க, காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணா, அந்த காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணா, அன்று கண்ணை மூடி கொண்டிருந்தார் ஏனடா கண்ணா அப்படின்னு பாடுறாங்க. மனதில் அன்றே எழுதி வைத்தேன் தெரியுமா கண்ணா, அதை மறுபடியும் எழுத சொன்னால் முடியுமா கண்ணா.
அதுக்கு அவர் சொல்றாரு, தினம் தினம் ஏன் கோபம் கொண்டால் கேளடா கண்ணா, தினம் தினம் ஏன் கோபம் கொண்டால் கேளடா கண்ணா, அவள் தேவை என்ன ஆசை என்ன கேளடா கண்ணா. ஏன் கோவப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு, ஆசை என்ன கேளு அப்படின்னு சொல்றாங்க அவங்க பையன்கிட்ட, குட்டி பையன்கிட்ட. நினைப்பதெல்லாம் வெளியில் சொல்ல முடியுமா கண்ணா, அது நீ பிறந்த பின்பும் கூட இயலுமா கண்ணா. சண்டை போட்டுட்டு இப்ப நமக்கு அவரை விட்டுட்டு வேணான்னு போக முடியாது, because குழந்தை இருக்கு. அதான் சொல்றாங்க, நினைப்பதெல்லாம் வெளில சொல்றதுக்கு முடியுமா, அது நீ பிறந்த பின்பும் கூட நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இது சொன்ன உடனே அந்த அம்மா சொன்னது அவர் இறங்கி வராரு. இன்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இனி என்னிடத்தில் கோபமின்றி வாழ சொல் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த அம்மா சரணடைஞ்சிட்டாங்க. அதுதான் கேர்ள்ஸ் என்னன்னா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா, வளர்ந்த கதை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல்கள். இந்த மாதிரி பழைய பாடல்கள் கேட்கும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. புதிய பாடல்களும் இருக்கு, நான் அப்படியே குறை சொல்லலை. அந்த அந்த ஒரு சில இது அந்த மாதிரி ஒரு கருத்து குறைபாடு உள்ளது இருக்குல்ல, அது கொஞ்சம் பார்த்து எடுக்கலாம் அப்படின்றது தான் என்னோட கருத்து. வேற புது புது சினிமாவே சரியில்லை, புது பாடல்களே சரியில்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. இன்னொன்று, ஒரு காதல் காதலி இப்படி குதிரை மேல போயிட்டே இருக்காங்க, பாட்டு பாடுறார். பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதி தேடி ஓடி வந்த காலை அல்லவா அப்படின்னு. அதுக்கப்புறம் அடுத்த லைன் போடுறாரு பாருங்க, எப்படி நல்ல லைன். எனக்கு மறந்துருச்சு ஆக்சுவலா, அது எனக்கு அது மறந்துருச்சு. நெக்ஸ்ட் டைம் ஞாபகம் வந்துச்சுன்னா இன்னொன்று பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் சொல்ல வந்தது உங்ககிட்ட. நீங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.